போதை ஏறிப்போச்சு, புத்தி மாறிப்போச்சு என்பதுதான் தமிழக இளைஞர்களுக்கு ஏற்ற பாடலாக இனி இருக்க முடியும். தமிழகத்தின் மாணவர்களால் படிக்க முடியாது, அதனால் நீட் தேர்வு வேண்டாம் என கூறும் தமிழக அரசு இளைஞர்கள் போதையால் செய்யும் அராஜகம் நாளுக்கு நாள் எல்லை மீறி போவதால் கடும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றோ, பள்ளி கல்லூரி மாணவர்களை கண்காணிப்பதற்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றோ என்றாவது அறிக்கை விட்டு மக்கள் பார்த்திருக்கிறார்களா? இப்படி அரைகுறைகளாக நடுத்தெருவில் கூத்தாடி நடக்கும் இளைய தலைமுறை காசுக்காகவும் போதைக்காகவும் யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடுவார்கள், எங்கு வேண்டுமானாலும் திருடுவார்கள், எதை வேண்டுமானாலும் கடத்துவார்கள், யாரை வேண்டுமானாலும் கொலையும் செய்வார்கள். பெற்றோர்களால் திருத்த முடியாமல் விடப்பட்ட இது போன்ற தருதலைகளை காவல்துறை அரசியலுக்காக கண்டுகொள்ளாமல் விட்டாலும் இனி பொதுமக்கள் நன்கு கவனித்து அனுப்பினால்தான் சமூகம் சரியாகும் என்பது பலரது உள்ள குமுறலாக இருக்கிறது. இப்படி ஒழுங்கீனங்களை மொத்த குத்தகைக்கு எடுத்துக்கொண்டிருக்கும் தமிழகத்தின் முதல்வர் பாஜக ஆளுமிடத்தில் யாராவது தடுக்கி விழுந்து விட்டால் கூட உடனடியாக கேள்வி எழுப்பி கருத்து பதிவிட்டு விடுவார். ஆனால் தமிழகத்தில் வாக்கு சதவீதத்தில் பதிமூன்று சதவீத குளறுபடிகள் இருந்தும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரிவிக்கவில்லை. இது குறித்து திருமதி தமிழிசை அவர்கள் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் தமிழக பாஜக துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்கள் தேர்தல் குளறுபடிகள் குறித்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். பல இடங்களில் வாக்காளர்கள் பட்டியலில் ஜனவரி மாதம் இருந்த பெயர்கள் எப்படி திடீரென்று காணாமல் போகும்? வாக்காளர்களின் அனுமதியின்றி அவை எப்படி நீக்கப்பட முடியும்? இது மிக பெரும் அநீதி எனவும் தெரிவித்திருக்கிறார்.
தேர்தல் ஆணையம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் அது குறிப்பாக சென்னையில் மிகப்பெரிய ஒரு அநீதி. முதல் நாள் வந்து அறுபத்தேழு சதவிகிதம், ரெண்டாவது நாள் ஐம்பத்தேழு சதவீதம், ஐம்பத்தி நாலு சதவிகிதம், பதிமூணு சதவீத வித்தியாசம் எப்படி வந்துச்சுன்னு நாங்கள் தேர்தல் அதிகாரிகளை கேட்டால் அவங்களுக்கே விழி பிதுங்கி நிற்கிறாங்க, பதில் சொல்ல தெரியல. கேட்டால் நாங்கள் ஒரு ப்ரொஜெக்ஷனில் போட்டோம், மாலை வரைக்கும் வந்துகிட்டே இருந்தது, இப்படித்தான் வரும்னு நினச்சோம் அப்படிலாம் பதில் சொல்கிறாங்க. வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லைங்கிறது ஒரு கேலிக்கூத்து. ஏன்னா என் பேர் வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னா நான் வருத்தப்படக்கூடாது. ஆனால் என் பேர் ஜனவரி மாதம் வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் இருக்கு. கார்பரேஷன் தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், தைரியமாக இருக்கேன். மூணு தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் இருக்கு, நான் போய் ஓட்டு போகிறேன். நேரம் என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை என் பாக்கெட்டில் வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு போய் ஓட்டு போட்டால் இப்போ இல்லை.
இவர்தே இல்லை, யாதவன்தே இல்லை.
அப்புறம் இன்னொரு இடத்துல நான் போகிறேன், என்னுடைய சகோதரிக்கு இல்லை. இன்னொரு இடத்துல மனைவிக்கு இருக்கு, கணவருக்கு இல்லை. இன்னொரு இடத்துல பிள்ளைங்களுக்கு இருக்கு, அப்பா அம்மாவுக்கு இல்லை. என்ன வேடிக்கை! எல்லாத்துலையும் டிலீட்டட் டிலீட்டட்னு முத்திரை மட்டும் குத்தி வாக்காளர் பட்டியல் வச்சிருக்காங்க. அது டிலீட்டட்னா யார் கொடுக்கணும்? ஓட்டு போடுறவங்க நான் இந்த இடத்த விட்டு போறேன், படிவை எட்டை ஃபில் பண்றேன், ஏதோ ஒன்று அவர் ஃபில் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு. நான் கேட்கிறேன், நான் பதிவு பண்றேன், நான் இங்கே வாக்களிக்க விரும்பவில்லை, நான் வேற ஒரு பூத்தில் வாக்களிக்க போறேன், அங்கே நான் பதிஞ்சு வைக்கிறேன்னு. எந்த கோரிக்கையுமே வராம எல்லா வாக்காளரையும் டிலீட்டல் டிலீட்டட்னு எப்படி சார் பதிய முடியும்?
இது மிகப்பெரிய அநீதி. நாங்கள் அந்த கணக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். எடுத்து முடிச்ச பிறகு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மீண்டும் போய் அதிகாரிகளை சந்திப்போம். தேவைப்பட்டால் சட்டத்தின் உதவியை நாடுவோம்.
இந்த சூழலில் ராமநாதபுரம் தொகுதியில் தேர்தல் நாளன்று வாக்குப்பதிவு இயந்திரங்களின் இடத்தை மாற்றி அமைத்து அராஜகம் செய்திருந்த காணொலி இணையத்தில் பரவியிருக்கிறது. பூத் ஏஜெண்டுகள் இது குறித்து காலையிலேயே எதிர்ப்பு தெரிவித்தும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் ஏனோ தானோ என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார் தேர்தல் பணியாளர். மதியம் ஒரு மணி வரை இந்த நிலை தொடர்ந்த பிறகு இந்த நிலைமை தட்டி கேட்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் என்ன மாதிரியான அராஜகங்கள்? இவர்களால் எப்படி ஆட்டம் போட முடிகிறது? ஆட்சி இன்னும் இரண்டு ஆண்டுகளில் மொத்தமாக முடிந்துவிடும் என்று கூட தெரியாதா என்பது பலரது கேள்வியாக இருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைகள் குறித்து பிரதமர் மோடி அவர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார். வாரிசு வரி குறித்து ஏற்கனவே வெளுத்து வாங்கியிருந்த பிரதமர் அடுத்ததாக இஸ்லாமியருக்கு மத ரீதியான இடஒதுக்கீடு பெற்றுத்தரும் காங்கிரஸ் அறிக்கையை கிழித்து தொங்கவிட்டிருக்கிறார். எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி மக்களின் உரிமைகளை காங்கிரஸ் கட்சி பறிக்க நினைக்கிறது. அவர்களது இடஒதுக்கீட்டில் பதினைந்து சதவீதத்தை மத அடிப்படையில் வழங்குவதற்கு காங்கிரஸ் திட்டமிட்டு வருகிறது என்று சத்தீஸ்கரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் குற்றம் சாட்டியிருக்கிறார். காங்கிரசின் தேர்தல் அறிக்கை வெளியான போதே அதில் முஸ்லீம் லீக்கின் முத்திரை இருப்பதாக நான் கூறியிருந்தேன். அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது என்று அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் காங்கிரசோ வாக்கு வங்கிக்காக அம்பேத்கரின் வார்த்தைகள் மீது அக்கறை கொள்ளவில்லை எனவும் கூறியிருக்கிறார். தீவிரவாதம் மற்றும் நக்சல் அமைப்புகளுக்கு காங்கிரஸ் ஆதரவளித்து வருவதோடு அதுபோன்றவர்களை துணிச்சல்காரர்கள் எனவும் அழைக்கிறது. தீவிரவாதிகள் கொல்லப்படும் போது காங்கிரசின் மிகப்பெரிய தலைவர் கண்ணீர் வடிக்கிறார். இதுபோன்ற செயல்களால் நாட்டின் நம்பிக்கையை காங்கிரஸ் இழந்துவிட்டது எனவும் விமர்சித்திருக்கிறார். காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் ஹனுமன் பாடல்களை கேட்பது கூட குற்றமாக இருக்கிறது. ராம் ராம் என முழக்கமிடும் ராஜஸ்தான் போன்ற ஒரு மாநிலத்தில் ராமநவமிக்கு கூட காங்கிரஸ் தடை விதித்திருந்ததையும் பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை நான்கு முறை அமல்படுத்துவதற்கு காங்கிரஸ் முயன்றது. ஆனால் சட்ட ரீதியான தடைகள் மற்றும் உச்சநீதிமன்ற எச்சரிக்கை காரணமாக அவற்றை அமல்படுத்த முடியவில்லை எனவும் மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பிற்படுத்தப்பட்டோர் எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீடு ஒருபோதும் நிறுத்தப்படாது. மத அடிப்படையிலும் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட மாட்டாது. இது மோடியின் கேரண்டி என ராஜஸ்தானில் உறுதிபட பேசியிருக்கிறார். இந்த நிலையில் தமிழகத்தில் ஏற்கனவே ஆதி திராவிடர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இஸ்லாத்தை தழுவினால் அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் முஸ்லிம்களுக்கு வழங்கப்படும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுவது இல்லை என்றும் இவர்களுக்கும் அதே சதவீதமான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் அரசாணை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் கிறிஸ்தவர்களாக மாறிய ஆதி திராவிடர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும் அதற்கு சட்டத்தில் உரிய திருத்தங்களை மேற்கொள்வதற்கு மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் திரு ஸ்டாலின் அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இவர்கள் சனாதனத்திற்கு எதிராக மதமாற்றம் போன்றவற்றை ஊக்குவிப்பதை வெளிப்படையாகவே சாதாரண மக்களால் கூட புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் நிதர்சனமான. இந்த சூழலில் பல இடங்களில் மதராசா பள்ளிகளில் மூளைச்சலவை நடைபெறுகிறதா, தீவிரவாதம் ஊக்குவிக்கப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுப்பப்பட்டு கொண்டிருக்க, அசாமில் ஏஐயுடிஎஃப் தலைவர் பக்ருதீன் அஜ்மல் செய்தியாளர்களிடம் பேசும்போது, இந்தி கூட்டணி ஆட்சி அமைத்தால் இப்போது மூடப்பட்டிருக்கும் எழுநூறு மதராசா பள்ளிகளை நாங்கள் மீண்டும் திறப்போம் என உறுதிபட கூறியிருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதை யார் எதற்காக மட்டுமே விரும்புகிறார்கள் என்பதை பாரத மக்கள் சிறிதளவாது எண்ணி பார்க்க வேண்டும் என்பது நமது கருத்தாக இருக்கிறது. மோடி அவர்கள் இவர்களது போலி முகத்தை கிழித்து தொங்க விடுவதோடு மட்டுமல்லாமல் இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பிரதமரை நியமிக்கலாமா என்ற ஆலோசனைகள் நடத்தி வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிரதமரின் இதுபோன்ற அதிரடியான செயல்பாடுகளால் எரிச்சலும் கோபமும் அடைந்திருக்கும் ராகுல் காந்தி அவரது வயது, பதவி என எதையுமே கணக்கில் கொள்ளாமல் அவன் இவன் என பொது மேடையில் ஒருமையில் பேசியிருக்கிறார். இவரது கட்சி பாரம்பரியத்தை தான் நிலைநாட்டி இருக்கிறார் என்றாலும் இதுபோன்ற அரசியல் கோமாளிகள் இந்திய அரசியலை விட்டே துரத்தப்பட வேண்டும் என்பது முக்கியமானது.
जैसे ही मैंने ये देश के एक्सरे की बात की, वो नरेंद्र मोदी कांपने लग गया। जैसे ही मैंने, और उसकी आदत है, जैसे उसको डर लगता है ना, वो झूठ बोलना शुरू कर देता है। जैसे ही उसको डर लगता है, वो कभी पाकिस्तान की बात करेगा, कभी चाइना की बात करेगा, तो एक के बाद एक, एक के बाद एक, एक के बाद एक झूठ बोल रहा है। मगर इस बार नहीं निकल पाएगा।
இதுபோன்றே இந்தி கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து பாஜகவை விமர்சிக்கும் நடிகர் பிரகாஷ் ராஜ் பிரதமர் மற்றும் அண்ணாமலை அவர்களை ஒரு பேட்டியின் போது அவன் இவன் என்று ஏக வசனத்தில் அவமரியாதையாக பேசியிருக்கிறார். நாட்டை பாதுகாக்க புறப்படும் முன்பு இந்த இந்தி கூட்டணிக்காரர்கள் முதலில் மரியாதை என்றால் என்ன என்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நமது அறிவுரையாக இருக்கிறது. இந்த சூழலில் கர்நாடகத்தில் தேர்தல் நாளை நடக்க இருக்கும் நிலையில் மைசூர் காங்கிரஸ் தலைவர் சுஷ்ருத் கவுடா காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்திருக்கிறார். இவர் ராகுலின் பாரத் ஜோடோ யாத்திரையில் அவரோடு முழுவதும் இணைந்திருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் தற்போது முன்னெடுத்து வரும் பிரிவினைவாத செயல்பாடுகளோடு தான் முரண்படுவதாகவும் உண்மையாக மக்களுக்கு சேவை செய்வதற்கு பாஜக தான் சிறந்த இடம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பிரதமர் அமித்ஷா ஆகியோரது செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டே கட்சியில் இணைவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். தேர்தல் நாளை அங்கு நடக்க இருக்கும் நிலையில் அவர் பாஜகவில் இணைந்திருப்பது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தேசிய அளவில் தேர்தல் களம் இவ்வாறு இருக்க, போதை மருந்து கடத்தலில் தொடங்கி மணல் கடத்தல் வரை தமிழகத்தில் சாதாரணமாகிவிட்ட நிலையில் எலும்பை எண்ணிவிடுவேன், நான் பார்க்காத போலீசா என பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் மணல் கடத்தல் சம்பவமும் நடந்தேறியிருக்கிறது. திருவண்ணாமலையில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட நபர் தன்னை தட்டி கேட்ட ஊர் மக்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
போலீஸ் வண்டியை மடக்க மாட்டோம்.
பாட்டோட பிச்சு பிச்சு வந்துருவேன். அப்படியே எலும்பு எலும்பு எண்ணிடுவேன். உடம்புல எலும்பு ஏத்திடுவேன். ஏய், எலும்பு எண்ணிடுவேன்.
அதான்
ஆள் தெரியல, தரா தரம் தெரியல உங்களுக்கு. டேய் டேய், தரா தரம் தெரியல உங்களுக்கு.
ஊர் ஏமாந்த ஊர் அப்படிதான் இருக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்கும் விதுவந்தாங்கல் ஏரியில் சிலர் தொடர்ந்து மணல் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் காவல்துறைக்கு புகார் அளித்த போதிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த சூழலில் நேற்றும் அந்த ஏரியில் இரவு சிலர் ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக லாரி லாரியாக மணல் கடத்தி கொண்டிருந்ததாக மக்கள் அறிந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு சென்று கூட்டமாக அவர்களை சுற்றி வளைத்துள்ளனர். பின்னர் எதற்காக எங்கள் ஏரியில் வந்து மணலை கடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளனர். ஊர் மக்கள் தங்களை சுற்றி வளைத்தது குறித்து ஜேசிபி உரிமையாளரான வெங்கடேசன் என்பவருக்கு மணல் கடத்தும் நபர்கள் தகவல். இதையடுத்து அங்கு வந்த வெங்கடேசன் ஊர் மக்களை ஆபாசமான வார்த்தைகளால் திட்டியதோடு அவர்களுக்கு கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார். என்னங்கடா என்கிட்டயே கேள்வி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? எலும்பை எண்ணிடுவேன். என்னடா போலீஸ் போலீஸ்னு பயமுறுத்துறீங்க? கூப்பிடுறா போலீஸ, நான் பார்க்காத போலீஸா என்று தெலுங்கு பட பாணியில் அனைவரையும் மிரட்டியிருக்கிறார்.
ஐயோ, மணி வச்சுறான். நாங்க பார்க்காத அதிகாரியா? நாங்க பார்க்காத போலீஸா? அவனை வந்து.
ஆட்சி அதிகாரம், காவல்துறை என அனைத்தையும் வைத்துக்கொண்டு மிரட்டியே காலத்தை கழித்து விடலாம் என பலரும் நினைத்தாலும் தற்போது தஞ்சை ஆட்சியர் தீபக் ஜேக்கப், திருச்சி ஆட்சியர் பிரதீப் குமார், வேலூர் ஆட்சியர் சுப்புலட்சுமி, கரூர் ஆட்சியர் தங்கவேல், அரியலூர் ஆட்சியர் மேரி ஸ்வர்ணா ஆகியோர் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகியுள்ளனர். மணல் குவாரி முறைகேடு வழக்கில் இவர்கள் ஐந்து பேரும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்றே தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் நடந்திருப்பதாகவும் அதற்கு எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டுமெனவும் அறப்போர் இயக்கம் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த விவகாரத்தில் தமிழக அரசும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஒரு வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில் நாற்பத்தைந்தாயிரத்து எண்ணூறு டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்வதற்கு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புக்கு டெண்டர் கோரப்பட்டது. இந்த டெண்டர் ஆவணங்களை ஆய்வு செய்தபோது ஒப்பந்ததாரர்களை லாபமடைய செய்ததன் மூலமாக அரசுக்கு முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அறப்போர் இயக்கம் சுட்டிக்காட்டியிருந்தது. இப்படி திரும்பிய இடமெல்லாம் ஊழல் மற்றும் வழக்குகளில் சிக்கியிருக்கும் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் விசிக தற்போது தனது முழுமையான உண்மை முகத்தை மக்களுக்கு காட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காவிரி பிரச்சினைக்காக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய திருமாவளவன் அவர்கள் தற்போது கர்நாடக விசிக கர்நாடக மக்களின் நலனை கருத்தில் கொண்டுதான் முடிவுகள் எடுக்க முடியும் என கூறியிருக்கிறார்.
காவிரி நீர் பிரச்சினை குறித்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தமிழகத்திற்கு இழைக்கப்பட்ட மாபெரும் அநீதியாகும். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கவில்லை என்றால் தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்வதன் மூலம் மத்திய அரசுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும். அந்த அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க. அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல.
உங்களது இரண்டு சீட் கட்சியே இரு மாநிலங்களில் இருந்தால் இரு மாநில நலனையும் கருத்தில் கொள்வோம் என வாய்ப்பேசும் உங்களுக்கு தேசிய கட்சியாக அனைத்து மாநில நலனையும் உள்நாட்டு வெளிநாட்டு எல்லை பிரச்சினைகளையும் கருத்தில் கொள்ள வேண்டிய மத்திய அரசை விமர்சிப்பதற்கு தகுதியும் உரிமையும் மனசாட்சியும் அறிவும் இருக்கிறதா என்பதே நமது கேள்வியாக இருக்கிறது. தாமரை வணக்கம். ஜெய்ஹிந்த்.